ஒரு வீட்டுக்கு என்ன நிறங்கள் யூஸ் பண்ணி பெயிண்ட் அடிக்கிறது மூலமா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை வளமா இருக்கும்? என்ன கலர்ஸ் வந்து ஒரு வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம்?
வீட்டிற்கு நிறங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா ரொம்ப ரொம்ப அவசியம். அது எந்த வீட்டுக்கு அப்படின்னா வாஸ்துப்படி இருக்கிற வீட்டுக்கு.
ம்.
வாஸ்துப்படி இல்லாத வீட்டுக்கு இந்த நிறங்களை பயன்படுத்தினாலும் நிச்சயமா ரிசல்ட் கிடைக்காது. வீடு பக்கத்து வீடு ஒரு வீடு இருக்கு, அது மற்றவர்களோட வீடு தான், ஆனா அந்த வாஸ்து இங்க வேலை பார்க்கும்.
ம்.
அப்ப நமக்கு கிழக்கா இருக்கக்கூடிய இடம் அவர்களுக்கு மேற்கு. அப்ப அவங்க வந்து மேற்க வந்து உயரம் பண்ணி தான் போட்டிருப்பாங்க. அதுவும் பாதிப்புகளை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இருப்பியல் வாஸ்துவோட அடிப்படை விதிகள்ல ஒரு விஷயம். வீட்டுக்குள்ள வீடு சிங்கிள் ரூம் கான்செப்ட்னு ஒரு ரூம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்ப அதுல தூங்கும் போது நிச்சயமா அங்க மாறுதல் வரும். ஆனால் இந்த சிங்கிள் ரூம் கான்செப்ட்ங்கிறது நிரந்தரம் கிடையாது. அக்னி மூலை அப்படின்னா ஆரஞ்சு கலர் அடிக்க சொல்லுவோம். அது எப்படின்னா ஒரு வால் டார்க் கலர், மற்ற மூன்று வால்கள் வந்து லைட் லைட் கலர்.
ம்.
வாஸ்துக்கு பரிகாரங்கள் கிடையாது. கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல கண்ணு இருக்கணும், மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு இருக்கணும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் இந்தியாவினுடைய முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ரேக்கி ஹீலர், மலர் மருத்துவர், வாஸ்து மூலமா நிறைய பேருடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட வாஸ்து தொடர்பான, அதே மாதிரி நிறங்கள் தொடர்பான நமக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
இப்போ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா அதுக்கு வீடினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்க வாஸ்து தொடர்பா நிறைய டிப்ஸை வந்து கொடுத்துட்டு வரீங்க.
நிச்சயமா
ஒரு வீட்டுக்கு என்ன நிறங்கள் யூஸ் பண்ணி பெயிண்ட் அடிக்கிறது மூலமா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை வளமா இருக்கும்? என்ன கலர்ஸ் வந்து ஒரு வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம்?
நிச்சயமா வீட்டிற்கு நிறங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா ரொம்ப ரொம்ப அவசியம். அது எந்த வீட்டுக்கு அப்படின்னா வாஸ்துப்படி இருக்கிற வீட்டுக்கு.
ம்.
வாஸ்துப்படி இல்லாத வீட்டுக்கு இந்த நிறங்களை பயன்படுத்தினாலும் நிச்சயமா ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வாழக்கூடிய ஒரு குடும்பம் வாழக்கூடிய வீட்டை சரி பண்ணாம எந்த ஆலயங்களுக்கு சென்றாலும் சரி, என்ன வித்தைகளை பண்ணாலும் சரி, தலைகீழா நின்னாலும் சரி, அந்த இடத்துல வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கிறது கிடையாது. ஆனா அவர்களுக்கு புரியறதில்ல. நம்ம வந்து எந்த விஷயத்துல நமக்கு வந்து நம்ம வந்து தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த தோல்விகளுக்கு உண்டான லாக்கு, அந்த பூட்டுக்கு உண்டான சாவி எங்க இருக்கு அப்படிங்கிறத தெரியாமலே மத் வேற விஷ விஷயங்களை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வகையில ஒரு மனிதன், ஒரு குடும்பம் சீரோடும் சிறப்போடும் அற வாழ்வு வாழணும் அப்படின்னா ஒரு வீடு பக்காவா இருப்பியல் வாஸ்துபடி இருக்கணும்.
ம்.
இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது மற்ற வாஸ்துக்களுக்கு நிச்சயமா டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். இதுல முழுக்க முழுக்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆதாரத்துடன் விஞ்ஞானபூர்வமாக கிராவிட்டியோட சொல்லக்கூடிய விஷயம். கிராவிட்டி தான் இந்த இடத்துல வேலை பார்க்குது. அதாவது ஒரு மனிதனை சுற்றி உள்ள வெட்ட வெளியிலிருந்து நம்மளுக்கு தேவையான காற்று, நீர் எல்லாம் நம்ம எப்படி எடுத்து நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றி செல் சொல்கிறோமோ அது போலவே ஒரு வீடும், அது காம்பவுண்டு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, அந்த சைட்டுக்கு அடுத்தது என்ன இருக்குது. இப்போ வடக்கு பா வடக்கு பார்த்த ஒரு வீடு அப்படின்னா வடக்கில் ஒரு ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டோட தரைதளம், இந்த வடக்கு பார்த்த வீடு வடக்கு வந்து பள்ளமாக இருக்கும். அதை விட பக்கத்து வீட்டோட ஃப்ளோர் தரைதளம் உயரமாக இருக்கா பள்ளமாக இருக்கா, இதை நிச்சயமாக கவனிக்கணும்.
ம்.
அது போலவே கிழக்கு திசை வீடு, பக்கத்து வீடு ஒரு வீடு இருக்குது, அது மற்றவர்களோட வீடு தான், ஆனால் அந்த வாஸ்து இங்கே வேலை பார்க்கும்.
ம்.
அப்போ நமக்கு கிழக்காக இருக்கக்கூடிய இடம் அவர்களுக்கு மேற்கு. அப்போ அவங்க வந்து மேற்கை வந்து உயரம் பண்ணி தான் போட்டிருப்பாங்க. அதுவும் பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறத இருப்பியல் வாஸ்துவோட அடிப்படை விதிகளில் ஒரு விஷயம். அது போலவே தெற்கு தெற்கு பக்கம் எல்லாருமே நம்ம வீட்டுக்கு மேடாக தான் வைப்போம். ஒரு ரெண்டு இன்ச்சாவது உயரமாக இருப்பாங்க வச்சுருப்பாங்க சுற்றுப்புறத்தில். அப்போ பக்கத்து வீடு அவர்களுக்கு அது வடக்கு, அது நிச்சயமாக பள்ளமாக தான் போட்டிருப்பாங்க. அந்த பள்ளமும் வேலை செய்யுது. அது போலவே மேற்கு மேற்கு உயரமாக வச்சுருப்போம் நம்ம வீட்டுக்கு, அது பக்கத்து வீட்டுக்கு கிழக்கு. அப்போ அவர்கள் தாழ்வாக தான் வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு பள்ளம், ஒரு இன்ச்சு பள்ளம்னாலும் மேற்கும் தெற்கும் நம்ம வீட்டை விட ஒரு இன்ச்சு அது பள்ளமாக இருந்தாலும் அந்த இடத்துல அந்த தெற்கு மேற்குக்கு உண்டான பாதிப்புகள் என்ன இருக்கோ அதற்கு தகுந்தால் போல பல விஷயங்கள் நடக்குது. ஏன்னா வீடு வந்து இதெல்லாம் எப்படி நான் கணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வாஸ்து நிபுணர்கள் இருக்காங்க. வாஸ்து நிபுணர்கள் நல்லவர்கள், யாரும் யாருக்கும் எதிரி கிடையாது. யாரோட கருத்துக்களையும் யாரும் வந்து நீங்கள் சொல்கிறது தவறு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய உரிமையும் யாருக்கும் கிடையாது. அதை பற்றி பற்றி பேச வேண்டிய அவசியமும் யாருக்கும் கிடையாது. அவங்கவுங்க ஸ்டைலில் மக்களுக்கு சேவை பண்ணுறாங்க, அதற்குண்டான ஒரு கட்டணத்தை வாங்கிக்கிறாங்க. அந்த இடத்துல இப்போ நல்ல பதினைந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் வந்து இதில் வந்து நல்ல ஆதாரபூர்வமாக ஊறி பல டிவியில் பல யூடியூப் சேனலில் பேசின வாஸ்து நிபுணர்களே வாஸ்து பார்த்து கொடுத்துருக்காங்க. நிறைய வீடுகளில் பிளான் கொடுத்துருக்காங்க, வீடு கட்டுறாங்க. என்ன அங்கே ஒரு தவறுன்னு பார்த்தீங்கன்னா, பிளான் கொடுத்ததோட அந்த வீ அந்த விஷயத்தை விட்டுருவாங்க. ஆனால் அங்கே கட்டுறது எப்படி கட்டுறாங்கன்னு எப்படி தெரியும் ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டுக்கு? அதே மாதிரி ஒரு நம்ம வாஸ்து பார்த்துட்டு ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு வரோன்னா அந்த கரெக்ஷனை அவங்க சரியாக பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம ரீசெக் பண்ணுறது கிடையாது. இங்கே தான் ஒரு வாஸ்து நிபுணரோட தோல்வியும் வெற்றியும் நிர்ணயிக்கப்படுது. இதை தான் நான் ஃபஸ்ட்டு உடைச்சிருக்கேன். எப்படின்னா, நான் வாஸ்து பார்க்கக்கூடிய இடங்களில் நான் வந்து சரௌண்டிங் வாஸ்து தான் மெயினாக சொல்லுவேன். சுற்றுப்புறத்தில் என்ன இருக்குது, உங்கள் காம்பவுண்டுக்கு உங்கள் சைட்டுக்கு வெளியில் என்ன இருக்குது, அந்த பாதிப்பை நம்ம எப்படிலாம் தவிர்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் வந்து உங்கள் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில உள்ள செட்பேக்கில் என்ன விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துட்ருக்கு, அதை எப்படி கரெக்ஷன் பண்ணலாம்.
தேர்ட் செக்மெண்ட்ல தான் த்ரீ டி டைமென்ஷனில் உள்ள வீட்டுக்குள்ளே வரும். வீடு அங்கே எப்படி இருக்குது, வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் இருக்கா, தர ஃப்ளோர் எப்படி இருக்குது, எந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து ஃபால் சீலிங் போட்டிருக்கீங்க, அதை அதனால் ஏதாவது டிஃப்ர சேஞ்சஸ் கொடுத்துட்ருக்கா இந்த வீடு, இந்த மாதிரி பல விதங்களில் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணி நம்ம வந்து ஆய்வு பண்ணி அந்த இடத்துக்கு உண்டான ரிசல்ட்டை நம்ம வந்து இதுதான் இங்கே, அதாவது இது ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒரு வீடு இந்த இடத்துல இந்த பாதிப்பை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு, இதை சரி செய்தால் உங்களோட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் எயிட்டி டேஸ்க்குள்ளே, நைன் டேஸ்லேருந்து ஒன் எயிட்டி டேஸ்க்குள்ளே நம்ம சொல்லக்கூடிய வாஸ்து கரெக்ஷன் பண்ணும்போது உறுதியாக நல்ல விஷயங்கள் நடக்குது. ஒரு மாடிப்படி தவறாக இருக்குன்னு சொல்லி ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட நம்ம சொன்னோம் நம்ம சொன்னோன்னா அடுத்தது அவங்க உடைக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் உடைக்க முடியாது, என் பையன் திட்டுவான், என் பொண்ணு திட்டுவாங்க, பக்கத்து வீட்டிலலாம் இவ்வளோ புதிய வீட்டை கட்டுறீங்கன்னு சொல்லி சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களாம் என்னை கேவலமாக பேசுவாங்க. இந்த மாதிரி டெய்லி நான் கதைகள்லாம் கேட்குறேன். அப்போ நான் சொல்லுவேன், உங்கள் பொண்ணுக்கு வந்து வடமேற்கில் ஒரு இஷ்யூ இருக்குது, அந்த வடமேற்கு இஷ்யூ இருந்துச்சுன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு உண்டான திருமணத்தில் அது லவ் அஃபேர், திருமணத்தில் இடையூறுகள், திருமணம் தடைபடுறது, இது எல்லாமே இருக்கும். அப்போ இந்த வீக் நான் வரத வாஸ்து பார்த்து ஒரு வீட்டில் சொல்கிறாங்க, ஏற்கனவே நான் ரெண்டு வாஸ்து நிபுணர்கள் வந்து பார்த்து நான் உடச்சிட்டேன், இனி என்னை சுற்றுப்புறத்தில் என்னை வந்து ஒரு மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், உங்களுக்கு பாப்பாவோட திருமணம் முக்கியமா அல்லது மற்றவர்கள் பேசக்கூடிய அந்த காசிப், அந்த தேவையில்லாத வார்த்தைகள் உங்களுக்கு முக்கியமா, இதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல் நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாம் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள வீடு சிங்கிள் ரூம் கான்செப்ட்னு ஒரு ரூம் அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்.
ம்.
இப்போ அதில் தூங்கும்போது நிச்சயமாக அங்கே மாறுதல் வரும். ஆனால் இந்த சிங்கிள் ரூம் கான்செப்டுங்கிறது நிரந்தரம் கிடையாது. இதில் நீங்கள் இருந்துக்கணும், இதில் இருந்துக்கிட்டே பக்காவாக உங்கள் வீட்டை கரெக்ஷன் பண்ணிக்கணும். இது வந்து இம்மீடியட் சொல்யூஷன். உடனே அதில் சில பேர்கள் வந்து பண்ணவே முடியாமல் அதுலேயே அப்படி ஓட்டுறாங்க. இப்போ நாலஞ்சு வருஷமாக கூட ஒரு சிங்கிள் ரூம் கான்செப்ட்லேயே இருக்கிறவங்க இருக்காங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கரெக்ஷன் பண்ணிக்கங்க. உங்கள் வீட்டை வந்து பக்காவாக எதெல்லாம் இடித்து சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே வீடுங்கிறத நம்ம உட்டில் பண்ணுறோம். அப்போ அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஹோல் இருந்தால் கூட அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிரும். அங்கே வந்து திரும்பி நமக்கு வந்து அது கரெக்டாக நம்ம அடைச்சி பக்காவாக பண்ணணும். அதே மாதிரி அந்த வாலோட இதெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணி கரெக்ட் பண்ணணும். அந்த ரூமுக்கும் வந்து நைன்டி டிகிரி மைனஸ் நைன்ட்டி எங்கே இருக்கணும், நைன்ட்டி மைனஸ் எங்கே இருக்கணும், நைன்ட்டி ப்ளஸ் எங்கே இருக்கணும்னு இது மாதிரி நிறைய அறிவுபூர்வமான அறிவியல் பூர்வமான விஷயங்களை சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் பக்காவாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது ரூலு. அதை முடி அதை வந்து அதை பண்ணிவிட்டு கொஞ்சம் நமக்கு நிறைய கடன் இருக்கா, கடன்கள் கரைய ஆரம்பிக்குது, திருமணம் ஆகலையா திருமணம் ஆகுது, அந்த இடத்துல சண்டை சச்சரவுகள் இருக்கா அது சரியாகுது. இதெல்லாம் பண்ணின பிறகு இதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணின பிறகு நிரந்தரமாக எழுதி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த வாஸ்து கரெக்ஷனாக பண்ணிக்கங்க, அது நிரந்தர தீர்வுங்கிறது சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி வீட்டை பக்காவாக வாஸ்து பண்ணிட்டு அந்தந்த ரூம்ஸ்க்கு ஒரு கலர் இருக்குது.
ம். ஓ!
உதாரணமாக அக்னி மூலை அப்படின்னா ஆரஞ்சு கலர் அடிக்க சொல்லுவோம். அது எப்படின்னா ஒரு வால் டார்க் கலர், மற்ற மூன்று வால்கள் வந்து லைட்ஸ் லைட் கலரு.
ம்.
இல்லை, அதாவது வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய இடத்துல லெமன் எல்லோ ரொம்ப மைல்டாக இருக்கணும். அதே மாதிரி ஹாலுக்கு வந்து நம்ம ஒயிட் அடிச்சுக்கலாம், லைட் க்ரீன் அடிச்சுக்கலாம். பெட்ரூமுக்கு வந்து ஸ்கை ப்ளூ ரொம்ப மைல்டாக லைட்டாக இருக்கணும். நல்ல தரமான பெயிண்ட்டு லைட்டாக வச்சு நம்ம வந்து அதுவும் வந்து ரோலர் போட்டு போடுறது ரொம்ப நல்லாயிருக்கு. அது வந்து ஒரு ப்ளசண்ட்டாக ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி நல்லா ஹை லெவலில் ரெடி பண்ணுங்கள். அப்புறம் வீட்டுக்கு வந்து அவுட்டரில் வந்து லைட் கலர்ஸு, பியூர் ஒயிட் கூட கொடுக்கலாம். எங்கள் வீட்டுக்கெலாம் நான் பியூர் ஒயிட் தான் கொடுத்துருக்கேன்.
ம்.
அது சந்திரனாவும் எடுத்துக்கலாம், சுக்கரனாவும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். கிரானைட் அங்கெல்லாம் கூட செலக்ட் பண்ணி கொடுக்குறேன், இந்த கலர்ஸ் போடுங்க நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. அது வந்து அவங்களோட பிராணிக் ஹீலிங்கில் அவங்க ஆறாவை செக் பண்ணிவிட்டு இந்த கலர் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து டவுசிங்லாம் பண்ணி இந்த விஷயத்தை வந்து எடுத்து கொடுக்கலாம். வாஸ்துக்கு பரிகாரங்கள் கிடையாது. கண் இருக்க வேண்டிய இடத்துல கண் இருக்கணும், மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு இருக்கணும், வாய் இருக்க வேண்டிய இடத்துல வாய், அந்தந்த உறுப்புகள் எங்கெங்கே இருக்குதோ அது ப அது வந்து சரியான நிலையில் இருந்தால்தான் அந்த வீட்டோட வாஸ்துவை முழுமையாக அந்த வாஸ்துவோட பலன்களை ப்ளஸ், அதாவது நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம வந்து வாழ்க்கையில் எடுத்து அடுத்த கட்டம் நம்ம வாழ்க்கையை, நம்ம குடும்பத்தோட வாழ்க்கையை, நம்ம வம்சத்தை வளர வைக்கக்கூடிய விஷயங்களை பண்ண முடியும். வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும். இது மதம் சார்ந்தது கிடையாது. இது எல்லாம் இன்னைக்கு வந்து கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ் என்னோட கிளைண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாமே சயின்டிஃபிக்கான விஷயம். ஒரு பூமியோட ஆற்றல், பூமா தேவின்னு சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். இன்னைக்கு அந்த இடத்துல உள்ள எனர்ஜி அதை வந்து தரமாக நம்ம வந்து சரியான முறையில் கட்டமைப்புகளை கொண்டு வரும் பொழுது ஒரு வீட்டை நம்ம வந்து இந்த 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 மாதிரி இருக்கணும், இந்தந்த அறைகள் வந்து காம்பஸ் பார்த்து நம்ம வந்து அந்த வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கோம் அதற்கு தகுந்தால் போல் அங்கே அங்கே ரூம்ஸை நம்ம அமைத்து நம்ம வந்து சரி பண்ணும் பொழுது மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை எல்லா குடும்பமுமே வாழ முடியும். இதில் சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ திசை திரும்பி தான் நாங்கள் எங்கள் வீட்டை திசையை திருப்பி கட்டணுமா, இப்படிலாம் கேள்விகள் கேட்குறாங்க. அதாவது நம்ம வந்து காம்பஸ் வைத்து பார்த்து அந்த இடத்துல வந்து எந்தெந்த ரூம்ஸ் எங்கெங்கே வரணும், ஒவ்வொரு ரூமுக்கு உண்டான என்ட்ரி கரெக்டாக இருக்கா வீட்டுக்குள்ளே. வந்து வடகிழக்குலலாம் சில பேர் வந்து வடகிழக்கு பள்ளமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வடகிழக்கு வந்து பல் இறக்கி போட்டுருவாங்க. தென்மேற்க ஒரு மூணு இன்ச்சு உயரம் பண்ணி போட்டுருவாங்க. அதே மாதிரி டாய்லெட் அமைக்கிறதுல வந்து பெட்ரூம் அட்டாச்சு டாய்லெட்டை வந்து அமைக்கும் பொழுது பெட்ரூமில் இப்போ அமைக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து சில இடங்கள்ல வந்து தண்ணி உள்ளே வந்துரும்னு சொல்லிட்டு தரையை வந்து இறக்கி போட்டுருவாங்க. சில இடங்கள்ல வந்து நார்த் வெஸ்டில் டாய்லெட்டை இந்தியன் டாய்லெட் போடணும்னு சொல்லிட்டு ஹைட் பண்ணி போட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள், நிறைய விஷயங்கள். நீங்கள் பிளான் கொடுத்துட்டு விட்டுட்டோன்னு வச்சுங்களேன், அவங்க மே அவங்க வேலை செய்கிறவங்க அதை பார்த்துக்கிற இன்ஜினியர்ஸு அவங்க இஷ்டத்துக்கு நிறைய தவறுகளை பண்ணிடுறாங்க. அப்போ வந்து இந்த மக்கள் வந்து அந்த யார் பிளான் நம்மகிட்ட வாங்க அந்த கிளைண்ட்டு தான் பாதிக்கப்பட்டுறாங்க.
ம்.
அதனால தான் ஒரு வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா பிளான் நம்ம கொடுத்துட்றோம். மூ அதாவது அது மூன்று முறை டைரக்ட் விசிட்டு, மூணுக்கும் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். மூன்று முறை, அதாவது ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து பேசிக்காக வந்து அவங்க வந்து பில்லர் போடும்போதே செக் பண்ணிடுறது. பிறகு செவன் ஃபீட்டில் ஒரு தடவை செக் பண்ணுறது. ஃபோர்த் வந்து வாசலுக்கு வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சமயத்தில் பில்டிங் ஒரு தடவை செக் பண்ணுறது.
ம்.
ஃபைனலாக வந்து டைல்ஸ் போடும்போது செக் பண்ணுறது. டைல்ஸ் போடுறதுலெல்லாம் வாஸ்து இருக்குது. வந்து கா எந்த இடம் இறக்கி போடுறாங்க, ஏற்றி போடுறாங்க, அதெல்லாம் கவனித்து ஒவ்வொரு ரூமையும் கரெக்டாக பக்காவாக நம்ம பார்த்து இந்த க டைல்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக நம்ம போடும் பொழுது அந்த எனர்ஜி வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும். அந்த நெகட்டிவ் எனர்ஜிங்கிற விஷயத்துக்கு வேலையே கிடையாது.
ம்.
கட் ஒரு முறை வாழ்க்கையில் நிறைய பேர் கனவு இல்லைன்னு சொல்லி பல இஎம்ஐலாம் போட்டு கட்டுறாங்க. கடைசியில் கடனே கட்ட முடியாத அந்த வீட்டை விற்றுட்டு போயிடுறாங்க. அதாவது அது நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன வீட்டை கட்டலான்னு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்ஜினியர்ஸு நிறைய பேர் வந்து நீங்கள் இது ஒரு ஃப்ளோர் தானே போடுறீங்க, அடுத்தது இன்னொரு போடு, இந்த மாதிரி மற்றவர்களோட கவன கருத்துக்களை கொண்டு அதிக கடன் வாங்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு கடன் கட்ட முடியாத ரொம்ப குழப்பத்தில் இருக்கவங்கள நிறைய பேர் பார்க்க முடியுது. இதெல்லாம் சிறுக கட்டி பெருக வாழுங்கள். வீடுகளை சின்னதாக உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கிங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எளிமையாக வாழ்ந்தார்கள். எல்லாரும் எளிமையாக எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். இதுதான் என்னோட நிரந்தர திரு. பெரிய பெரிய வீடுகள் இன்னைக்கு பெரிய பெரிய விஐ விஐபிஸு, பெரிய க அரசியல்வாதிகள், பெரிய பெரிய டாக்டர்ஸ், நிறைய விஐபி கிளைண்ட்ஸ் நிறைய பேர் அட்டன் பண்ணுறேன். எல்லா இடங்களிலும் நிறைய வாஸ்து தவறுகள். அதனால அவங்க சில இடங்கள்ல வந்து அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க, பொலிட்டிக்கலாக சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க, பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் குடும்பத்தை கொட்டை வச்சுட்டாங்க. அங்கே குடும்பம் வந்து எந்த அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சிங்கிறது ஒரு விஷயம். கணவன் மனைவி பேசிக்காத இடம் இடங்கள் நிறைய இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து குழந்தைங்க வந்து டிப்ரெஷனில் போயிருக்காங்க. குழந்தைங்க வந்து மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறக்கிறது, குழந்தைங்களோட கல் திருமணத்தில் பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை இந்த வீடு கொடுத்துட்ருக்கு. அந்த புரிதல் இல்லாமல் அவங்க வந்து வேற ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது நோ யூஸ். வாழ்நாளில் நம்ம வந்து எதுக்காக வந்திருக்கோம், நம்மளோட வாழ்க்கையை எப்படிலாம் சிறப்பாக வச்சுக்கணும், அதற்கு பணம் ஒன்று ஒன்று மட்டும் முக்கியமே, பணமும் வேணும், மற்ற விஷயங்களை நம்ம வந்து பராமரிக்கணுங்கிற புரிதலை இந்த வீடு கொடுத்துரும். இது யார் சொல்லியும் புரியாது.
நிச்சயமா.
அந்த வீட்டில் இந்த சரியான எனர்ஜி உள்ள வீட்டில் தங்கும் பொழுது அதற்குண்டான நமக்கு நம்ம எங்கே தப்பு பண்ணிட்டு இருக்கோங்கிறது நமக்கே உணர்த்தும் இந்த பூமி, இந்த யூனிவர்ஸு, ப்ளஸ் வந்து இந்த காலம். காலம்தான், காலம் பொன் போன்றதுன்னு சொல்கிறாங்க. காலம்தான் எல்லா விஷயத்தையும் செய்யுது. ஒரு கிரக கட்டங்களில் கூட ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா கூட அந்த நல்லது நடக்கிற அந்த காலம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி இந்த காலத்தோட பதில்கள் வந்து சிறப்பான ஒரு வீட்டில் இருக்கும்போது நமக்கு காலம் வந்து நமக்கு கட்டங்கள் நமக்கு நெகட்டிவாக இருந்தால் கூட சிறப்பாக கட்டிடத்தை அமைக்கும் பொழுது மிக சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். கலர்ஸ் வந்து அதுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். வாஸ்துக்கு கலர்ஸ் கிடையாது, வாஸ்துல நம்ம கலர்ஸ் கொடு கொடுக்கறதில்ல. இது எல்லாமே பிராணி ஹீலிங்கின் அடிப்படையில் அந்தந்த இடங்களுக்கு அந்தந்த கலர்ஸு. சில இடங்கள்ல வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து நல்லா நான் சொன்ன மாதிரி இப்போ வாஸ்துபடி கட்டியாச்சு, வீடு பண்ணியாச்சு, அந்த இடத்துல சில ராகங்கள் கேட்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. வழிகளுக்கு ஒரு ராகம். இன்னைக்கு பணத்துக்கு உண்டான ராகத்தை இதில் நம்ம சொல்லலாம்.
ம். ஒரு நிமிஷம். இது எவ்வளோ பேர்? பதினஞ்சு பேர்ச்சா? தொடர்ந்து இப்படியே போயிடலாம். அடுத்து நம்ம இது பண்ணலாம்.
இல்லை, இதை கட் பண்ணிக்கலாங்க.
இதோட கட் பண்ணிடலாமா?
இதை ஒன்று ஒன்றா முடிச்சுக்கலாம், அப்போ தான் அது கரெக்டாக வரும்.
சரி சரி, வேற எதுவுமே கேள்வி கே கேள்வி கேட்கல நான், அதனால பார்த்தேன். சரி சரி, ஓகே, ரைட், கட் பண்ணிடலாம்.
இல்லை, இது இவ்வளோ பெருசு வந்துருச்சு.
அடுத்து பேர்.
ரெண்டு கொடுத்து
ம்
இதுலேயே கலர்ஸு, இந்த மாதிரி வீட்டோட அமைப்பு, கட்டம் சரியில்லைனாலும் நீங்கள் கட்டடத்தை ஜெயிக்கலான்னு எல்லாமே சொல்லிட்டீங்க.
ம் ஓகே ஓகே. ம்
ரொம்ப மக்களுக்கு இது நல்லா பயன்படும் அப்படி சொல்லி.
ம் நிச்சயமா மேடம். வாஸ்து குறித்து வாஸ்துவோட கலர்ஸ் அப்படிங்கிறது சம்மந்தப்படாட்டியுமே கூட வாஸ்துப்படி ஒரு வீட்டை நம்ம முழுமையா அமைச்சதுக்கு பிறகு கலர்ஸ்லயும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தும் போது நம்ம வாழ்க்கை, குடும்பம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு பலவிதமான எங்களுடைய சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் அளிச்சிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மேடம்.
நல்லது.
நன்றி.
நற்பவி.